வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை முடிப்பதற்கு காலதாமதம் ஆகாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக கூட்டணி கட்சியினர் இந்த விவகாரத்தில் தவறான தகவல்களை பரப்பி வருவதாக சாடினார்.
ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓ அரசு அலுவலரை நியமிக்கிறாங்க. அவள் வீடு வீடாக கொண்டு போய் அந்த படிவத்தை கொடுத்து பிறகு படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு அதை திரும்ப பெற்று சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு ஒப்படைக்கிறாங்க. இதில் எந்த வித ஒரு காலதாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருது. தேர்தல் வருகின்ற பொழுது அந்த வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு அடையாள ஸ்லிப் கொடுக்குறாங்க. இப்ப அஞ்சு நாள்ல கொடுத்துறாங்க. ஒரு பாகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்காளர்களுக்கும் ஐந்தே நாட்களில் அந்த பூத் ஸ்லிப் கொடுக்கப்பட்டு அவர்கள் போய் வாக்களிக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு மாதம் கொடுத்திருக்கிறாங்க ஒரு பாகத்திற்கு. சுமார் ஆயிரத்தி இருநூறு வாக்குகள் என்று வைத்துக் கொண்டார் கூட சுமார் முன்னூறு வீடு தான் இருக்கும். அதுக்கு மேல இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்படி முன்னூறு வீடு இருக்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு ஐம்பது வீடுனா கூட ஆறு நாள், கூடுதல் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டா எட்டு நாள்ல இந்த படிவத்தை அனைத்து வீடுகளிலும் கொடுத்துடலாம்.
ஆறு மாதங்களில் தேர்தல் நடக்க இருக்கும் சூழலில் எஸ்ஐஆர் முறையை நடைமுறைப்படுத்தினால் குழப்பமே ஏற்படும் என்று திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்துள்ளார். தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எஸ்ஐஆர் தற்போது தேவையற்றது என்று கூறினார்.
உங்க ஓட்டே எந்த அளவுக்கு இருக்குதுன்றத ஒவ்வொருத்தர் கேட்டால் தான், தனிப்பட்ட முறையில் கேட்டால் தெரியும். காரணம், இந்த பிஎல்ஓஸ் என்று சொல்லப்படுகிறவர்கள் தமிழ்நாடு அவர்களுக்கு எந்த ட்ரைனிங்கும் கொடுக்கல. இதை பற்றி அவங்களுக்கே தெரியல, எந்த ஃபார்மை கொடுக்கணும் என்னன்றதே தெரியாம அவர்கள் இருக்கிறார்கள்.
எடப்பாடி பழனிசாமி களத்திலும் இல்லை, மக்கள் மனதிலும் இல்லை என்று திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், தமிழர்களின் வாக்குரிமையை அடகு வைக்க எடப்பாடி பழனிசாமி துணிந்துவிட்டதாகவும் அவர் எஸ்ஐஆருக்கு ஆதரவு தெரிவிப்பதில் ஆச்சரியமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணையம் வழக்கமாக மேற்கொள்ளும் வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கும் தற்போது மேற்கொண்டிருக்கும் எஸ்ஐஆருக்கும் வேறுபாடு தெரியாத அப்பாவி போல நடித்து மக்களை ஏமாற்ற எடப்பாடி பழனிசாமி நினைப்பதாகவும் RS Bharathi விமர்சித்துள்ளார்.